அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 20/12/2024 வெள்ளிக்கிழமை இரவு இதை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்தால் உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்கள் நிச்சயமா நிறைவேறும். மிக மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பொருளை வைத்து மிக எளிமையான முறையில் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். இந்த வெள்ளிக்கிழமையில செய்ய முடியாதவர்கள் அடுத்த வெள்ளிக்கிழமை தாராளமாக செய்யலாம். இதற்கு தேவையான பொருள் என்ன, எந்த நேரத்தில் செய்யணுங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று இரவு தூங்கும் முன், அதாவது ஒரு 9 மணிக்கு மேலே செய்யணும். ஒரு கையளவுக்கு கல்லுப்பு எடுங்க. அந்த கல்லுப்பு மேலே ஒரு 1 ரூபாய் நாணயத்தை வைங்க. அந்த கல்லுப்பை உங்கள் கையில் ஏந்தி உங்கள் வேண்டுதல் என்னவோ, உங்கள் கோரிக்கைகள் என்னவோ அதை மனதார நினச்சிட்டு அந்த கல்லுப்பை உங்கள் வீட்டில் உங்கள் குலதெய்வத்தோட படம் அல்லது சிலை வச்சுருந்தீங்கன்னா அதற்கு முன்னாடி ஒரு கிண்ணத்தில் அல்லது ஒரு இலையில் அல்லது ஒரு தட்டில் போட்டு வச்சிருங்க. நாளை காலை எழுந்ததும் அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து கோயில் உண்டியலில் போட்டுறணும். இல்லை அப்படின்னா ஆதரவற்றவர்களுக்கு போட்டுறணும். அந்த கல்லுப்பு எடுத்து தண்ணீரில் போட்டுருங்க. அந்த கல்லுப்பு கரைஞ்ச பிறகு எடுத்து அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். இதை இன்று இரவு நீங்கள் செய்கிறதுனால கண் திருஷ்டி தோஷங்கள், தீய செய்வினை பாதிப்புகள் இது எல்லாமே நிச்சயமாக நீங்கும். கல்லுப்பு வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் ஒவ்வொன்றுமே கண்டிப்பாக பண வசியத்தையும் ஏற்படுத்தும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.